ஏன்னா புண்டோக்கள் பற்றியா பொட்டனைக்கு
இல்ல சும்மா இருல, அந்த யாரும் வரல, வந்து இருக்கு.
அது மேலே போய் எக்கு போட்டுட்டு இருக்கு. எல்லாம் இங்கே இருக்கும்போது செவன் நைட்டு வை. வீட்லேயே ஒரு ஆனாய் வளர்க்கேன். எவனாட்டும் வந்துருந்தானா
ஒருத்தனும் வர முடியாது.
இந்த மழையோட இந்த சென்னையில் இன்னைக்கு நல்ல மழை.
ஏ யாரோ வந்திருக்காங்கப்பா, லைக் மட்டும் விழுந்திருக்கு.
ஹாய் நண்பர்களே,
நண்பர்களே வாங்க, நம்ம ஊர்ல வந்து நல்ல மழை.
இது அப்படியே வீடியோவில் சேவ் ஆயிருது இல்லை, எல்லாரும் பார்க்காங்களா அடுத்து?
ஆமால பார்க்கட்டும். அதனால
அதனால ஸ்டார்டிங் வார்த்தை சரியான வார்த்தை.
நண்பர்களே பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டத்தில் சரியான மழை. எங்கள் ஏரியாவில் நல்லா பனங்காடு ஃபுல்லாக.
ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி வட்டம் மூக்கையர் ஊராட்சி சேர்ந்த எம் கன்னியாகுமரி என்ற கிராமத்தில் இன்று மழை பெய்து நாங்கள் நுங்கு குடிக்கோம்.
எப்பா மழையில நல்லா நொங்கு.
இனிப்புனா இனிப்பு, இந்த மாதிரி இனிப்பு நான் இது வரைக்கும் சாப்பிட்டதில்லை.
பொய்னா பொய், இது வரைக்கும் பொய்யா நான் எங்கேயும் கேட்டதில்லை.
ஏமாப்பிள உண்மை, இந்த மாதிரி நொங்கு நீ என்னைக்கு சாப்பிட்ருக்கா?
இந்த மாதிரி இனிப்பு இல்லை, இதை விட நல்ல இனிப்பா பார்த்துருக்கேன். இந்த மீன் இந்த
செல்வகுமார் குமார் யார்ல மகனேன்னு இருக்காரு, யாருன்னு தெரியலையே.
வீடியோக்கு இப்படி தான் புழு வாங்கிடும்.
செல்வகுமார்னு யாரு?
அப்பாவா சொல்லு.
ஐயா
ம்,
அந்த இருக்கான் உங்க மகன். ஒரு மயத்துக்கு ஆக மாட்டான்.
நீனே நல்லா பேசுறீங்க. இந்த நொங்கு இருக்கு ஒரு பெருமாள் ஏறி வெட்டினியா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ஒன்லி நாலு கண்ணு தான் குடிப்போம். அதனால நல்ல பணையை பார்த்து ஏறி வெட்டியிருக்கோம்.
குடிச்சு போட்டப்பல நாலு பாருங்க பாருங்க பாருங்க. நான் அன்னைக்கே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், டுவெண்ட்டி ஃபோர் சர்வீஸ் நொங்கு சர்வீஸு எப்போனாலும் வரலாம்.
நொங்கு சர்வீஸு, ஆனால் அவன் சர்வீஸ் ஆகல இருக்கோன்றான்.
எவ்வளோ நொங்கு வெட்டி வைக்கிற இடத்த பனேரி மகன் யூடியூப் சேனல்.
யாருக்கு நொங்கு வேணும்னாலும் நம்ம ஊருக்கு வரலாம்.
இங்கே பாருங்க, நொங்கு எவ்வளோ இருக்கு பார்த்தீங்களா? இங்கே பார்த்தீங்களா? இங்கே பாரு, இங்கே பாருங்க, இவ்வளோதான் சேர்வு. இங்கே அப்பா இவ்வளோதான் எடுக்கணும். இலக்கு பாலை எப்படி அடிக்க வருங்க பீச்சிக்கிட்டு.
நொங்கு குடிக்கணும்னா இப்போ கிளம்பி வாங்க வேமா.
நான் வந்து இருக்கோம்ல, எங்களுக்கு முதல்ல தட்டாமச்சி கொடுங்க.
இங்கே பாருங்க, சரியான டேஸ்ட்டுங்க. இந்த சீசனில் இப்போ தான் இந்த டேஸ்ட் குடிக்கேன்.
ஆ, அது நானும் இப்போ தான் கேள்விப்படுறேன்.
அவனை காமி, இவன் எதுக்கு திரும்ப இப்படி பேசிக்கிட்டே இருக்கான்? இவன் கொஞ்சம் மூளை வளர்ச்சி கம்மி என் மாப்பிள்ளைக்கு.
மச்சான் ஏழு பேர்.
எனக்கு மூளை வரிச்சு கம்மி, அதனால இவங்களுக்கு மூளை வரிச்சு ரொம்ப அதிகம். அதனால கொஞ்சம் தெளிவா பேசுறாப்ல. வேற யாரும் இல்ல, மச்சான் தான்.
நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா தான் படிச்சோம். சார்ட்ட அடி வாங்கும் போது நாங்கெல்லாம் அடி வாங்கிட்டு நின்றுட்டோம்.
இவரு அடிய வாங்க மாட்டாரு. இவரு வந்து பெரிய படிப்பாளி.
இவனுக்கு இந்த கையில வாத்தியார் அடிச்சாரு, இந்த சைடு புண்ணை பிச்சு விட்டுட்டு ரத்தம் ரெண்டு பள்ளிக்கூடம் வரல ரெண்டு நாளைக்கு என் மாப்பிள்ள. அதனால இவனுக்கு மூளை வளர்ச்சி கொஞ்சம் கூட தான் இருக்கு.
இல்லை இந்த நாயை பத்தி விடுங்களேன், நொய்ய நொய்யன்னு இருக்கு.
அரசியல் அதெல்லாம் ஜகாச்சமாப்பா.
காலையை பத்துட்டா நாய் அங்கிட்டு போயிடும். ரெண்டு பேரும்.
முதல்ல சரியான அப்படி மாப்பிள. ஏ சும்மா அனுப்பிவிட்டாங்களா வீட்டுக்கு? அது வழியில மறிச்சு வச்சு பாதர் அடிச்சு விட்டாரு. காசு வாங்காம ஏன் ஸ்கூலுக்கு வர அப்படின்னு.
ஏய் குமார் மச்சானா?
எங்க அம்மா பத்தி தெரியாதுல்ல.
ஆயிட்டு அவன் நோங்கி தீவிட்டு இருக்கான்ப்பா, அதை குடிங்கப்பா. சின்ன நொங்கு பிள்ளை நல்ல டேஸ்ட்.
இதே நீ கொடுத்து இரநூறு பேச்சு ரோமால்ட்ட இருக்கு. பந்தங்க சொல்லிட்டேன், பந்தங்க சொல்லியிருக்கேன்.
ஆ? இரநூறுவாயா?
சரி நண்பர்களே, உங்களுக்கு நொங்கு வேணும்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். Okay bye.